என்னோட உனக்கு கிடைக்கும். வானவில் தோழிகளின் கொடூர் முகம், தீயாய் பரவும் புகைப்படம் என்னன்றது அந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய சின்னப்பட்டி கிராமத்துல ஓரின சேர்க்கை உறவுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய தாய் தன்னுடைய 6 மாத ஆண் குழந்தைய கொலை செய்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. குழந்தையுடைய தந்தை சுரேஷின் விசாரணையில கொலைகாரி தாய் பாரதி அப்படின்ற ஆடியோ ரெக்கார்டிங் மூலம் உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. சம்பவம் கடந்த செவ்வாய்க்கிழமை சின்னாலப்பட்டி அந்த பகுதியில நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கணவர் சுரேஷுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. 10 மாதம் சுமந்த குழந்தை பாரதி பாத்தீங்கன்னா 6 மாதங்களுக்கு முன்னாடி துருவன் அப்படின்ற பெயர்ல ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. தாய்ப்பால் ஊட்டினப்பயே வந்துட்டு குழந்தைக்கு திடீர் மூச்சு திணறல் ஏற்பட்டதா பாரதி கணவர்கிட்ட அழுதுருக்காங்க. அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போகும்போது குழந்தை ஏற்கனவே இறந்திருக்குன்னு சொல்றாங்க. மகனின் இறப்பு அப்படின்றது நார்மலா தெரியல. உடலை வாங்க மறுத்துட்டு பயங்கரமா சந்தேகப்பட்டிருக்காரு கணவர். ஆனா அடுத்த நாள் மனைவியுடைய ரகசியமான போன் உரையாடலை கேட்க அவர் அதிர்ந்து போயிருக்காரு. ஏன்னா அங்கிட்டு இருக்கக்கூடிய 20 வயது சுமித்ரா அப்படின்றவங்களோட இவங்களுக்கு ஓரின சேர்க்கை இருந்திருக்கு. புகைப்படங்கள், வாட்ஸ்அப்ல உரையாடல்கள்லாம் கேட்டிருக்காங்க. துருவன் பிறந்த அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய 4 ஆண்டு கால காதல விரிசல் ஏற்பட்டதா சுமித்ரா அனுப்பி இருக்கக்கூடிய செய்தி, அதே மாதிரி பெற்ற பிள்ளைய கொலை செஞ்சுடு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இவங்களுடைய அன்பை காப்பாத்துறதுக்காக பச்சை மண்ணை கொலை செஞ்சிருக்காங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி தகாத உறவை காப்பாத்திக்கிறதுக்காக, ஓரின சேர்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக பெற்ற பிள்ளைகளை கொலை செய்யறது இப்ப சலீசா நடந்துட்டு இருக்கு. குழந்தைங்க இறந்து போனது வாழ்க்கையே இல்லாத மாதிரி அவங்க கணவருக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மனைவி கிட்ட அவர் ஏதோ சந்தேகத்துல துருவி துருவி விசாரிச்சிருக்காரு. கடைசியில அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணதுல குழந்தை எப்படி சாவடிச்சேன்னு கணவர் கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, வாயை மூடிதான் சாகடிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யார் இதெல்லாம் சொன்னது அப்படின்னு கேட்கும்போது வேற ஒரு பெண்ணுடைய பெயரை சொல்லியிருக்காங்க. குழந்தைய வளர்க்க முடியாது அப்படின்னு வற்புறுத்தினதாகவும் கோபத்துல அந்த செயலை செஞ்சிட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் அவங்க ஜெயிலுக்கு தான் போக போறாங்க. போலீசாருடைய நடவடிக்கை என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு மேல போலீஸ் கேஸ் போட்டிருக்காங்க. ஓரின சேர்க்கை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பெத்த பிள்ளைய கொல்லுவீங்களான்ற ஒரு கேள்வியும் வருது. இன்னொரு பக்கம் LGBTQ வேணுமா வேணாமான்னு ஒரு பிரச்சனை, நிறைய கோஷங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் அதை எதிர்க்கிறாங்களோ இதை ஒரு காரணமா சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தரப்பும் இருந்துட்டு இருக்கு. எது சரியோ தவறோ உங்க குழந்தைய கொன்னது மிகப்பெரிய தவறாதான் இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.